இன்னைக்கு நாம பார்க்க போற கதையை எழுதினது, அதாவது நாம பார்க்க போற உண்மையான காதல் கதையை எழுதினது நம்ம சுரேந்திரநாத் அவர்கள். காற்றில் மிதந்த காதல். காதல் மகா அற்புதமான ஒன்று. இந்த இடத்துல இந்த நேரத்தில் இவர் மேலே தான் வரும் அப்படிங்களா யாராலையுமே உறுதியாக சொல்ல முடியாது. நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். சார், ப்ரீபெய்ட்லேருந்து போஸ்ட்பெய்ட் மாறுறவங்களுக்கு நாங்கள் புதுசாக ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். சுத்தமான ஆங்கிலத்தில் பேசிய அவளுடைய குரலில் இருந்த இனிமை நந்தகுமாரின் இதயத்தை ஏதோ செய்தது. நீங்கள் இவ்வளோ வேகமாக இங்கிலீஷில் பேசினா எனக்கு புரியாதே. நான் +2 வரைக்கும் அறிஞர் அண்ணா மேல்நிலை பள்ளியில் தான் படித்தேன். நீங்கள்? என்றான் Nandakumar. Saint Peter's seniors secondary school, Ernakulam. மலையாளியா? உங்கள் பேர் ஓமனா வாங்க. கேரள பொண்ணுனாலே ஓமனாங்கிற பேரை தவிர வேற பேரே தெரியாதா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு? சரி, உங்கள் பேரு தான் என்ன? தெரியாதுங்க, எங்கள் அப்பா அம்மாவை தான் கேட்கணும். பரவாயில்லையே, குயிலுக்கெல்லாம் பேர் வச்சா கூப்பிடுறோம். உங்கள் குரல் ரொம்ப அட்டகாசமாக இருக்குது. லதா மங்கேஷ்கருக்கு கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு பிறந்திருந்தா அந்த பொண்ணோட குரல் இப்படி தான் இருந்திருக்கும். நந்தகுமாரின் அந்த பேச்சுக்கு அவள் சத்தமாக சிரித்தாள். நீங்கள் சிரிக்கிறப்போ வைரமுத்தோட கவிதை ஒன்று எனக்கு ஞாபகத்துக்கு வருது. வெள்ளித்திரையில் அள்ளி இறைத்த தங்க காசுகள், நான் அவளின் சிரிப்பை சொல்கிறேன் என்று அவன் கூறிய போது தங்க காசுகள் மீண்டும் வெள்ளித்திரையில் இறைந்தன. ஃபர்ஸ்ட் டைமே இப்படி சொல்லிவிடுறீங்களே, உங்கள் ஆஃபீஸில் லேடிஸே கிடையாதா என்றாள். போன வாரம் வரைக்கும் ஒரு லேடி கூட இல்லைங்க. நேற்று தான் புதுசாக ஒரு 22 வயசு பொண்ணு ஜாயின் பண்ண போகுதுன்னு சொன்னாங்க. ஆஃபீஸே நாக்க தொங்க போட்டுட்டு உட்காந்துருக்கோம். கடைசியில் பார்த்தா அந்த பொண்ணுக்கு முந்தா நேற்று தான் வளகாப்பு முடிஞ்சுதான். நிற மாசமாக கையில் வளையலோட வந்து நிற்கிது. அண்ணான்னு வாய் நிறைய கூப்பிட்டதும் வாழ்க்கையே வெறுத்துருச்சிங்க. சிரித்தாள், சிரித்தான். மீண்டும் மீண்டும் சிரிக்க சிரிக்க தங்கள் பெயர்களை கூட மறந்து சொல்லிக்கொள்ளாமலே பேசினார்கள். ஒரு மாதம் கழித்து அவளிடம் தனது காதலை கூறினான் நந்தகுமார். உங்களுக்கும் ஓகேனா சொல்லுங்க. ஆழப்புழையிலேயே அந்த போட்லேயே கல்யாணம் பண்ணி போட்லேயே கட்டிப்பிடிச்சி படுத்து தூங்கி போட்லேயே குழந்தையும் பெற்றுக்கலாம் என்றான் பதிலுக்கு. நான் கொஞ்சம் யோசிக்கணுமே. ஆமா, உங்க பேர் என்னங்க என்றாள் அவள். நந்தகுமார். உங்க பேரு? நான்சி. எனக்கும் உங்களை பிடிச்சிருக்கு. ஆனா நான்சி நந்தகுமாரை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எங்க திருச்சபை அனுமதிக்காது. தேவைப்பட்டா நீங்க ஞானஸ்தானம் எடுத்துப்பீங்களா? ஆத்தாடியோ என்று பதறிப்போய் ஃபோனை வைத்தவனுக்கு அவள் மீண்டும் ஃபோன் செய்து, நல்லா பயந்தீங்களா? என் பேரு நான்சி இல்ல, பூர்ணிமா என்றாள். அன்று மாலை சென்னை கடற்கரை ஒரு புது காதல் ஜோடியை தன் மடியில் அமர்த்தி கொண்டது. அன்று மாலை சென்னை கடற்கரை ஒரு புது காதல் ஜோடியை தனது மடியில் அமர்த்தி கொண்டது. மொபைல், இன்டர்நெட் போன்ற தொடர்புகள் இல்லாமல் பார்க்காமலே காதல் இன்று சகஜமாகிவிட்டது.
ஆனால் 70 வருடங்களுக்கு முன்பு திருவனந்தபுரம் சிறைச்சாலையில் பார்க்காமலேயே ஒரு காதல் பிறந்தது. அந்த காதல் மலையாள எழுத்தாளர் வைக்கம் முகமது பஷீரின் காதல். திருப்பியும் சொல்றேன், காதல் மகா அற்புதமான ஒன்று. இந்த இடத்துல இந்த நேரத்துல இவர் மேலதான் காதல் வருங்கிறதெல்லாம் உறுதியா சொல்லவே முடியாது. புகழ்பெற்ற மலையாள எழுத்தாளர் வைக்கம் முகமது பஷீரின் வாழ்க்கையிலையும் கோடை மலை போல ஒரு காதல் வந்துட்டு போச்சு. சட்டுன்னு காணாமலும் போச்சு. அந்த காதலுக்கு இணையான அனுபவங்கள் என்னோட வாழ்க்கையிலேயோ எனது நண்பர்கள் வாழ்க்கையிலேயோ கிடையவே கிடையாது. ஏன்னா நீங்க பஷீரா பிறந்திருந்தா மட்டும்தான் அந்த அனுபவங்கள் கிடைக்கும். பஷீரோட வாழ்க்கை யாருக்கும் எளிதில் வாய்க்கப்படாத தனித்துவமான வாழ்க்கை. அப்படி என்ன தனித்துவமான வாழ்க்கைன்னு கேட்குறீங்களா? 1908ஆம் ஆண்டு பிறந்த vaikom muhammed basheer சின்ன வயசுலேயே காந்தியினுடைய கொள்கைகளாக ஈர்க்கப்பட்டு சுதந்திர போராட்டத்திலையும் கலந்துக்கிட்டு சிறைக்கு போனார். மார்ச் 1931 சிறையில இருந்து வெளிவந்த பிறகு அரசுக்கு எதிராக உஜ்ஜீவனம் அப்படிங்கிற புரட்சிகரமான ஒரு இதழையும் நடத்திட்டு வந்தார். இதுக்காக பஷீரை கைது செய்ய வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டவுடன் பஷீர் கேரளாவில இருந்து வெளியேறினார். அதுக்கு பிறகு 9 ஆண்டுகள் இந்தியா முழுவதும் பல ஆசிய நாடுகளும் சுற்றி திரிந்த பஷீருடைய அனுபவங்கள் தான் அதுக்கு பிறகு மலையாளத்தில் அவரை ரொம்ப பெரிய எழுத்தாளனா ஆக்குச்சு. மறுபடியும் கேரளா பக்கம் வந்த பஷீர் கதைகளை எழுத ஆரம்பிச்சு எழுத்தாளனா ஒரு அங்கீகாரத்தை அடைந்தார். அதே சமயத்துல பிரிட்டிஷ் ஆளுகையின் கீழ் இருந்த திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னராட்சி காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மீது அடக்குமுறையை ஏவி விட்டுச்சு. அரசை கண்டிச்சு பஷீர் பல்வேறு இதழ்களில் கட்டுரைகள் எழுதினாரு. அந்த பத்திரிகைகள் எல்லாமே தடை செய்யப்பட்டது. அவரை கைது செஞ்சு போலீஸ் அவரை தேடிட்டு இருந்தது. தலைமறைவா இருந்த பஷீர் அவரை கைது செய்ய போலீஸ் அவரை தேடிக்க தலைமறைவா இருந்த பஷீர் தனதுடைய வீட்டாரிட காவல்துறையினர் துன்பப்படுறத கேள்விப்பட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போனாரு. பிறகு சரணடையவும் துவங்கினார். ராஜ துரோகம் அப்படிங்கிற குற்றச்சாட்டின் கீழ் அந்த வழக்கு பஷீருக்கு 2.5 ஆண்டுகள் தண்டனை விதிக்கப்பட்டு திருவனந்தபுரம் மத்திய சிறைச்சாலையில அடைக்கப்பட்டார். அங்கு அவருக்கு நாராயணிங்கிற பெண் கைதியோட ஒரு பழக்கம் ஏற்பட்டது. இது குறித்து கேரள பத்திரிகையாளர் திரு வேணுமேனன் என்பவருக்கும் அவருக்கு கொடுத்த பேட்டியிலையும் பஷீர், அவளுடைய பேரு நாராயணி, அப்போ அவளுக்கு வயசு 22, நான் அவளை காதலிச்சேன் அப்படின்னு சொன்னாராம். திருவனந்தபுரம் சிறைச்சாலையில தனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் எல்லாம் பின்னால் பஷீர் மதிலுகள் அப்படின்னு ஒரு குறுநாவலா எழுதினாரு.
அது புகழ்பெற்ற மலையாள இயக்குனர் அடூர் கோபாலகிருஷ்ணன் இயக்கத்துல திரைப்படமா வெளியில வந்து வெற்றியும் பெற்றுச்சு. பஷீரோட வேடத்துல மம்முட்டி நடிக்கலங்க, வாழ்ந்தாரு. மதிலுகளை திரைப்படமா எடுக்க முடிவு செஞ்சதும் அடூர் கோபாலகிருஷ்ணன் பஷீரை சந்திச்சாரு. பஷீர் கதாநாயகி நாராயணியான வேடத்துல நடிக்கிறது யாருன்னு கேட்டாராம். அந்த ரோல்ல யாருமே நடிக்கல அப்படின்னு சொன்னாராம் கோபாலகிருஷ்ணன். அப்படின்னா சினிமா எப்படி வரும்? கதாநாயகி இல்லாத சினிமா சாத்தியம்தானா அப்படின்னு பஷீர் முகத்துல சிரிப்போட கேட்டாராம். கதாநாயகி இல்லாமலே எப்படி ஒரு காதல் படத்தை எடுக்க முடியும்? மதிலுகள் திரைப்படத்துல இதுக்கான விடை இருக்கு. யூடியூப்ல கூட இருக்கலாம், தேடி பாருங்களேன். மதிலுகள் திரைப்படத்துல இடைவெளி வரைக்கும் பஷீர் காதல் குறிச்சி எதுவுமே சொல்லப்படல. பஷீர் எழுத்தாளர் அப்படிங்கிறதுனால காவல்துறை அதிகாரிகளிடமிருந்து கைதிகள் வரை அனைவரும் அவரை மதிக்கிறாங்க. சிறையினுடைய மதில் சுவரை ஒட்டி ஏறத்தாழ 20-30 அடி உள்ள சுவருங்க. பஷீர் ஒரு ரோஜாப்பூ தோட்டத்தை உருவாக்குறாரு. சிறையில் அவர் கூட இருந்த மற்ற அரசியல் கைதிகள் அனைவரும் விடுவிக்கப்பட்டாலும் அவர் மட்டும் சிறையில தான் இருந்தாரு. தனிமை அவரை கொன்னுட்டு இருந்தது. எப்போ சிறையிலிருந்து விடுதலையாகும் அப்படின்னு அவர் தவிச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல ஒரு நாள் பஷீர் சிறை மதில் சுவர் அருகில உள்ள மரத்துல பறவை கிட்ட விசில் அடிச்சு பேசிக்கிட்டு விசிலடிச்சபடியே மதில் சுவரை ஒட்டி நடந்துகிட்டு இருக்காரு. அப்போ மதில் சுவருக்கு அந்த பக்கம் உள்ள பெண்கள் சிறை பகுதியிலிருந்து ஒரு பொண்ணோட குரல் கேட்டுது. யார் விசிலடிக்கிறது? பெண்ணின் குரல் கேட்டதும் உற்சாகமான பஷீர், நான் vaikom muhammed basheer, நான் ஒரு எழுத்தாளர், 2.5 வருஷம் தண்டனை. உன்னோட பேர் என்ன? நாராயணி. ரொம்ப அழகான பேரு. வயசு? 22. அழகான வயசு. நான் ஆயுள் தண்டனையில் இருக்கேன், 14 வருஷம் ஜெயில். ஆயுள் தண்டனைனா கொலை குற்றத்துக்கு தானே கொடுப்பாங்க என்ற பஷீர் கேட்க அதற்கு பதிலளிக்காத நாராயணி, எனக்கு ரோஜா செடி தருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இங்க ரோஜா செடி இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? இந்த ஜெயிலில் எல்லாமே எனக்கு தெரியும். தருவீங்களா இல்லையா? இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ரோஜா செடியும் நான் நாராயணிக்கு கொடுப்பேன். அப்படி சொன்ன பஷீர் ரோஜா செடியை பறித்து அதில் உள்ள பூக்களுக்கு முத்தம் கொடுத்துட்டு இருந்தாரு. என்ன சத்தத்தையே காணோம் அப்படின்னு கேட்குறா நாராயணி. நான் முத்தம் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னாராம் பஷீர். சுவருக்கா? இல்லை இல்லை, ஒவ்வொரு பூவுக்கும் ஒவ்வொரு மொட்டுக்கும் ஒவ்வொரு பூவினுடைய காம்புக்கும் ஒவ்வொரு இலைக்கும் முத்தம் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் கொடுக்குற பூக்களை நான் என் இதயத்துக்குள்ளே வச்சுக்குவேன். பஷீர் ரோஜா செடியை தூக்கி வீசியவுடன் நாராயணி, நீங்கள் தினம் மதில் சுவர் உச்சியை பார்த்துக்கிட்டே இருங்க. நான் இங்கே வந்ததும் ஒரு கிளையை தூக்கி மேலே போடுறேன். அதை பார்த்ததும் என்கிட்ட பேச வரணும். நிச்சயமாக வருவீங்களா? நிச்சயம் வருவேன். கடவுளே, எனக்கு இப்போ அழுக வருதே. சிறை வாழ்க்கையின் தனிமை அளிக்கும் வழியில் தவித்து கொண்டிருந்த இருவருக்கும் முதல் உரையாடலிலேயே காதல் பிறந்து விடுகிறது. மறுநாள் மதில் சுவரில் உச்சியை பார்த்து கொண்டு அமர்ந்திருக்கிறார் பஷீர்.
அப்போது நாராயணியால் மேலே வீசி எறியப்பட்ட இலைகளற்ற அந்த மரக்கிளை மதிலுக்கு மேல் பக்கம் வந்துவிட்டு கீழே செல்கிறது. வேண்டுமென்றே சிறிது நேரம் கழித்து நாராயணி என்கிறார் பஷீர். எவ்வளவு நேரமா கிளையை தூக்கி போடுறது, என் கையை வலிக்குது. மதில் சுவர் மேலே உன் கையை வச்சுக்கோ, நான் பொறுமையாக தடவி கொடுக்குறேன். இப்போ நான் என் கையை மதில் சுவரில் தான் வச்சிருக்கேன் என்று நாராயணி கூற பஷீர் மதில் சுவரில் தடவி கொடுக்கிறார். பிறகு நாராயணி, அங்கே எத்தனை பொண்ணுங்க இருக்காங்க என்றார் பஷீர். நான் மட்டும்தான். அடி கள்ளி பெண்ணே என்று சிரிக்கும் பஷீர், உண்மையை சொல்ல 87 பேர். அதில் அழகிகள் எத்தனை பேர்? ஒரே ஒரு அழகிதான், மற்றவங்க எல்லாம் பாண்டு கிழவிங்க, ஒரு சுந்தரியும் 86 கிழவிகளும் என்று நாராயணிக்கு சொல்ல பஷீர் சிரிக்கிறார். தொடர்ந்து நாராயணி, உன்னோட முகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்க, நீண்ட வெளுத்த முகம், கிராப் வச்சிருப்பேன், யானை மாதிரி கண்ணு, எனக்கும் யானை மாதிரி பெரிய கண்கள். நாராயணி, உன்னோட முகத்தோட கலர் என்ன? லேசா சிவப்பு. உன்னோட வாசனை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. நல்ல வாசனை தான், ஆனா என்ன பண்றது, மதில் சுவர் தடுக்குதே என்று கூறும் நாராயணி பஷீருக்காக தின்பண்டங்களை மதில் சுவர் வழியே வீசி எறிந்துவிட்டு, நீங்க என்ன மட்டும் காதலிப்பீங்களா என்கிறாள். அதில் என்ன சந்தேகம்? இல்லை, இங்க என்னை விட அழகான பொண்ணுங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் ஒன்றும் அத்தனை பெரிய அழகி இல்லை, நானும் ஒன்றும் பெரிய அழகன் இல்லை. எனக்கு உங்களை பார்க்கணும், எனக்கும் உன்னை பார்க்கணும். கடவுளே, இன்னைக்கு ராத்திரி பாருங்களேன், நான் நிச்சயமாக அழப்போறேன். இருவரும் பார்த்து கொள்ளாமல் அழகான உரையாடல்கள் மூலமாகவே அவர்களுடைய காதல் மலர்கிறது. அன்றிரவு பெரும் மழை பெய்கிறது. மறுநாள் மதில் சுவரின் உச்சிக்கு மேல் கிளை வருகிறது. நாராயணி அழைக்கிறார் பஷீர். என்ன என்கிறாள் நாராயணி. நான் உன்னை எப்படி பார்க்கறது? வர வியாழக்கிழமை காலையில் நான் ஜெயில் ஹாஸ்பிட்டலுக்கு வருவேன், நீங்களும் வர்றீங்களா? எனக்கு ரொம்ப தூரத்துலேருந்து உங்களை பார்த்தா கூட போதும். உன்னை பார்த்த உடனே நான் ஓடி வந்து முத்தம் கொடுக்க போகிறேன் பாரு. என்னை எப்படி கண்டுபிடிப்பீங்க? என் முகத்தில் ஒரு கருத்த மரு இருக்கும், அந்த மருவுக்கு கூட நான் முத்தம் கொடுப்பேன். சில வினாடிகளின் அமைதிக்கு பிறகு நாராயணி, நான் செத்து போயிட்டேன்னா என்னை ஞாபகம் வச்சுப்பீங்களா? ம், நான் தான் முதல்ல சாவேன். இல்லை, நான் தான் முதல்ல இறக்க போகிறேன். சரி, நீங்கள் தான் என்னை பார்த்ததில்ல, தொட்டதில்லை, வாழ்ந்ததில்லை, எப்படி ஞாபகம் வச்சுப்பீங்க? இந்த உலகம் முழுசும் உன்னை ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும் நாராயணி. எப்படி? சுவர்கள் தான். உலகத்தில் எல்லா பக்கமும் இருக்கிற மதில் சுவர்களில் உன்னை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
மறுநாள் இருவரும் மீண்டும் பேசுகின்றனர். நாராயணி, வியாழக்கிழமை காலையில் 11 மணிக்கு தவறாமல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடணும். வரேன். என் முகத்தில் கருத்த மரு இருக்கும். நான் கையில் ஒரு ரோஜா பூவோட வருவேன். மறுநாளும் பேசி இருவரும் தங்கள் சந்திப்பை உறுதி செய்து கொள்கின்றனர். அடுத்த நாள் காலை சீக்கிரமாகவே எழும் பஷீர் உற்சாகமாக கிளம்பிக் கொண்டிருக்கிறார். அப்போது மதில் சுவரின் உச்சிக்கு மேல் கிளை வருகிறது. அப்போது அங்கு வரும் ஜெயிலர் அப்போது மதில் சுவரின் உச்சிக்கு மேல் கிளை வருகிறது. அப்போது அங்கு வரும் ஜெயிலர், உங்களை ஜிப்பால பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, இந்தாங்க உங்க ஜிப்பா என்று அவர் ஆடையை பஷீரிடம் அளிக்கிறார். பஷீர் ஜிப்பா அணிந்து கொண்டு வர, நீங்க போலாம், இன்னைக்கு உங்களுக்கு விடுதலை அப்படின்னு பஷீர் கிட்ட சொல்றாரு. அதிர்ச்சி அடைகிற பஷீர், who wants freedom? என்ன பெரிய சுதந்திரம், ஒரு சின்ன ஜெயிலில் வெளியே ஒரு பெரிய ஜெயிலுக்கு போகிறேன் அப்படின்னு இயலாமையில கத்துறாரு. அப்போ மதில் சுவரனோட உச்சியில காற்றை கிழித்து கொண்டு நாராயணி வீசி எறியும் கிளை வருது. பஷீர் அந்த கிளையை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அந்த கிளை மறுபடியும் வந்து வந்து செல்லுது. பஷீர் கண்களில் நீர் தழும்ப பார்க்கறாரு. படம் முடிஞ்சதும் திரையை பார்த்தபடி பல வினாடிகள் நான் அப்படியே அமர்ந்துட்டு இருந்தேன். மனசுல மெல்லிய பாரம் ஏறினா மாதிரி இருந்தது. இன்னொரு முறை அந்த கிளை பறந்து வந்திருந்தா என்னோட கண் கலங்கி இருக்கும். மதில் சுவருக்கு மேல் மிதந்து வந்த வெறும் கிளை மட்டும்தானா அது? அது நாராயணியுடைய உண்மையான காதல் இல்லையா? இன்னொரு உண்மையான காதல் கதையோட ஜி.ஏ. சுரேந்திரநாத் அவர்களுடைய எழுத்தினோட இன்னொரு உண்மையான காதல் கதையை ஜி.ஏ. சுரேந்திரநாத் அவர்களின் எழுத்துல நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்க போறேன். தொடர்ந்து கேளுங்க நம்ம டிபிஎஸ் சேனல்ல. நன்றி.